ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து வயல் நண்டு ரெசிபீஸ் தாங்க ட்ரை பண்ண போகிறோம். வயல் நண்டு குழம்பு அண்டு கிராப் பால்ஸ் இதான் ட்ரை பண்ண போகிறோம். அவங்க எவ்வளோ தைரியமாக அதோட ஷெல்ஸை ரிமூவ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? உயிரோடையே அப்படி 1 kg கிட்டே இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக உள்ள வயல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த அளவுக்குலாம் நம்மளால் தைரியமாலாம் இப்படி ஷெல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண முடியாது. அந்த வயல் நண்டு குழம்பு ப்ளஸ் வந்து கிராப் பால்ஸோட வீடியோ வந்து நம்ம சேனல்லே இருக்கும், போய் பாருங்கள். அந்த வீடியோஸ் கூட ரெசிபி வேணும்னா அதில் போய் பாருங்கள். மழை காலத்தில் தாங்க இந்த நண்டெல்லாம் வெளியில் வரும் வயல்லேருந்து. அப்போ வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்து நமக்கு சேல் பண்ணுவாங்க. 1 kg கிட்டே இருக்கும் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வாங்குறது. எல்லாருமே எங்கள் ஸ்ட்ரீட்டில் வாங்கினாங்க. அடிக்கடி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, எப்போயாச்சும் எடுத்துகிட்டு வருவாங்க. இவங்க ஷெல்ஸை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமே இது உயிரோடு தான் இருந்துச்சு. இவங்க அளவுக்கு எனக்கு தைரியம் கிடையாது மக்களே. அதனால் ஹேண்ட் க்ளோவ்ஸ் போட்டு தான் நான் வந்து அதை வாஷ் பண்ணேன். ஹேண்ட் க்ளோவ்ஸ் போட்டிருக்கனால கொஞ்சம் தைரியமாக எடுத்து தூக்கி பார்த்தேன். பட்டு ஹேண்ட் க்ளோவ்ஸ் இல்லைன்னா நான் இந்த அளவுக்குலாம் நான் எடுத்து விளையாண்டுருக்க மாட்டேன். சரி, கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டாக விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். மஞ்சத்தூள், உப்பு இதை மட்டும் போட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ரெசிபீஸை முடிச்சிடலாம். பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம கட் பண்ணால் கூட உயிரோடு இருக்குது. அப்படியே ரெண்டாக உடச்சும் பார்த்துட்டேன், அப்படியே உயிரோடே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தான் அப்படியே வாஷ் பண்ணி போட்டு குழம்பு வச்சோம். ப்ளஸ் வந்து கிராப் பால்ஸ் ட்ரை பண்ணோம். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறமும் போய் பாருங்களேன், அதுக்கப்புறமே பாருங்கள் அப்படியே உயிரோட தாங்க இருந்துச்சு. இந்த நண்டு கிராபில் வந்து லோ ஃபேட்ஸ் தாங்க இருக்குது, பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்குது. நிறையா வந்து இந்த மியூக்கஸ் ஸ்டோராக இருக்குது அப்படின்னா அது ஈஸியாக வந்து எக்ஸ்க்ரியேட் பண்ணிடலாம். இதை சாப்பிட்டா எக்ஸ்க்ரியேட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த பொட்டாசியம், மெக்னீஷியம் எல்லாமே இருக்குங்க. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் எல்லாமே இருக்குது. இதை நல்லா அப்படியே வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம சூப்பரான கிராப் கறி ரெடி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிராப் பால்ஸும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுவும் ஃபினிஷ் ஆனோன்னு நான் உங்களுக்கு அப்படியே அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். அதில் அந்த அளவுக்கு வந்து ஃப்ளஷஸ் வந்து இருக்காது, சதையாக இருக்கிற மாதிரி இருக்காது. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து அப்படியே கடிச்சு இந்த எலும்போடு அப்படியே சாப்பிட்ருவேன். கிராப் பால்ஸும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க வ்ளாக்.